යන්න චුට්ටක්.
Pillayan மற்றும் இனிய பாரதியோடு இணைந்து பல கொலைகளிலே ஈடுபட்ட நபர் அரசு சாட்சியாக மாறியதற்கிணங்க இப்போது அவர்கள் கொலை செய்து புதைத்த இடங்கள் இப்போது தோண்டப்படுவதாகவும் மிக விரைவிலே மிக முக்கியமான ஆதாரங்கள் வெளிவரப் போகின்றது Pillayan தொடர்பாக என்ற செய்திகளும் வெளிவந்திருக்கின்றது. அதோடு ரணில் விக்ரமசிங்கே மீண்டும் ஒரு சர்ச்சையிலே சிக்கியிருக்கின்றார். நேற்றைய தினம் இந்த அதிதீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளியேறி ரணில் விக்ரமசிங்க எல்லோரோடும் சேர்ந்து புகைப்படம் எடுத்தபடியும் சிரித்தபடியும் அவர் வெளியேறி சென்ற காணொலியானது மிக பெரும் பேசுபொருளாக மாறியது மாத்திரமல்லாமல் இதுவரும் நாடகம்தான் என்ற விடயத்தையும் இப்போது தென்னிலங்கையிலே மிக பெரும் பேசுபொருளாக சமூக வலைதளங்களிலே இந்த விடயம் மாறி இருக்கின்றது. அதோடு இந்த தேசிய வீரர் ஒருவரை கைது செய்து விட்டார்கள், இந்த அரசாங்கம் நாட்டிற்காக பாடுபட்ட ஒருவரை கைது செய்து விட்டார்கள் என்ற அடிப்படையிலே உதயகம்மன்பில ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதுவும் யார் என்று பார்க்கின்ற போது இந்த பாதாள உலக குழுவினுடைய தலைவர் என்று சொல்லப்படுகின்ற கொமாண்டோ சலிந்துவை கைது செய்தது பிழையான விடயம் என்பதையும் இந்த உதயகம்மன்பில சுட்டிக்காட்டி அரசாங்கத்தை கடும் கோபத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Pillayan மற்றும் Iniya barathi அவர்கள் உட்பட மொத்தமாக 10 பேர் வரையிலே இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மற்றும் பயங்கரவாத தடை சட்டம், பயங்கரவாத தடுப்பு பிரிவு போன்றவற்றினால் கைது செய்யப்பட்டு இப்போதும் பயங்கரவாத தடை சட்டத்திலே அவர்கள் சிறையிலே இருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். Pillayan கைது செய்யப்பட்டு 90 நாட்களையும் கடந்து விட்டது. அவர் இப்போதும் சிறையிலே இருக்கின்ற போதுதான் கிழக்கிலே, குறிப்பாக அம்பாறை பகுதிகளிலே அவர்கள் செய்த கொலைகள், அவர்கள் செய்த குற்றங்கள் என்று சார்ந்து பலதரப்பட்ட தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. அதிலும் நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான ஒரு மயானம் ஒன்று அகழ்வு பணிகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த Pillayan கருணா குழுவிலே இருந்த இந்த Iniya barathi அவர்தான் அம்பாறைக்கு பொறுப்பாக இருந்தாராம். இந்த இனிய பாரதியினுடைய குழுவிலிருந்து மிக முக்கியமான உறுப்பினர் ஒருவர் அரசு சாட்சியாக மாறியிருக்கின்றார். இதற்கிணங்க அவர் வழங்கிய வாக்குமூலத்திலேதான் இந்த காரைதீவை சேர்ந்த ஒரு இந்த தொலைத்தொடர்பு அட்டை என்று சொல்லப்படுகிற இந்த சிம் முகவராக செயற்பட்டு வந்த, அதாவது தொலைத்தொடர்பு இந்த அட்டைகளை முகவராக செயற்பட்டு வந்த சீலன் என்று சொல்லப்படுகின்ற நபரை 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியை கடத்தி கொலை செய்து ஒரு மயானம், அதாவது தம்புலுவில் மயானம் ஒன்றிலே புதைத்திருக்கின்றார்கள். இந்த விடயத்தை அவர் அரச சாட்சியாக மாறியதனூடாக அங்கே அவர் வாக்குமூலங்களை வழங்கி இருக்கின்றார் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு. இதற்கிணங்க கடந்த 28ஆம் திகதி, அதாவது அக்கரைப்பற்று நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரிலே கடந்த 28ஆம் திகதி, 29ஆம் திகதி ஆகிய நேற்றைய தினங்களிலே அந்த அந்த திருக்கோவில் பகுதியினுடைய தம்பிலுவில் மயானமானது அகழ்வு பணிகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவர் வழங்கிய வாக்குமூலத்திலே 2005 கால பகுதியிலே தாங்கள் அந்த சீலன் என்ற நபரை கொலை செய்து இந்த இடத்திலே தான் புதைத்தோம் என்று அவர் அடையாளம் காட்டியிருக்கின்றார். இதற்கிணங்க 2 நாட்களும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அந்த அகழ்வு பணிகளின் போது எந்த விதமான சான்று பொருட்களும் கிடைக்கவில்லை என்று சொல்லப்பட்ட போதும் இன்றும் அந்த அகழ்வு பணிகள் தொடரலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அவருடைய அந்த வாக்குமூலத்திற்கிணங்க இப்போது தம்பிலுவில் மயானத்திலே கொலை செய்து புதைக்கப்பட்டவர்களினுடைய அந்த ஆதாரங்களை தேடுவதற்கான பணிகளை இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். இதற்கு முன்னர் அதே இனிய பாரதியினுடைய இன்னும் ஒரு கை என்று சொல்லப்படுகின்ற ஜூட் என்பவரிடமும் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே கடந்த 7ஆம் மாதம் அளவிலும் திருக்கோவில் பகுதியினுடைய மயானம் தோண்டுதல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. எனவே இப்படியாக பலரும் அரசாங்கத்தினுடைய விசாரணைகளிலே உண்மைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக இந்த 2005 தொடக்கம் 2009 காலப்பகுதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் இந்த Pillayan குழுவினால் நடந்த பலதரப்பட்ட உண்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அதில் மிக முக்கியமாக இவர்களினால் பாதிக்கப்பட்டவர்கள் இப்போது முன் வந்து இப்போது அரசாங்கத்திற்கு இது சார்ந்த விடயங்களை வழக்குகளை இப்போது பதிய ஆரம்பித்திருக்கின்றார்கள். குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவின் இது சார்ந்த வாக்குமூலங்களை வழங்கி வருவதால் மேலும் பலர் கைது செய்யப்பட்ட வண்ணமே இருக்கின்றார்கள். குறிப்பாக இதுவரையிலே 10 பேர் வரையிலே இந்த Pillayan குழு உறுப்பினர்கள் அல்லது இந்த குற்றங்களில் ஈடுபட்டார்கள் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். அதன் ஒரு அங்கமாகத்தான் இந்த சீலன் கொலை, இந்த அம்பாறை பகுதியினுடைய இந்த காரைதீவு பகுதியைச் சேர்ந்த சீலன் கொலையிலே தொடர்பட்டார்கள் என்ற அடிப்படையிலே இனிய பாரதியினுடைய ஒரு மிக முக்கியமான கையாள் என்பவர் இப்போது சரணடைந்திருப்பதாகவும் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் இந்த அகழ்வு பணிகள், இந்த தம்புலுவில் மயானம் போன்றவை அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பல நாட்களாக சிறை வைக்கப்பட்டிருந்தவர்களுடைய தகவல் இன்னும் வரவில்லை என்று பலரும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற போதுதான் கடந்த 28, 29 நேற்று முன்தினம் ஆகிய நாட்களிலே இந்த விடயம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவிலே இன்னும் பல இடங்களிலே அகழ்வு பணிகள் இடம்பெறும், அவர்களுடைய முகாமாக செயற்பட்ட பல பகுதிகள் அகழ்வு பணிகளுக்கு உட்படுத்தப்படும் என்ற விடயங்களும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதோடு ரணில் விக்ரமசிங்கே சார்ந்த ஒரு மிக பெரும் சர்ச்சை ஒன்று இப்போது உருவாகி இருக்கின்றது. குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் இந்த விடயமானது மிக பெரும் சர்ச்சையாகவே சென்று கொண்டிருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, நேற்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கே சிரித்தபடி மருத்துவமனையிலே உலாவி இருக்கின்றார். சிரித்தபடி அங்கே மருத்துவமனையில் இருந்தவர்களோடு புகைப்படம் எடுத்தது மாத்திரமல்லாமல் ஒரு புத்தகமும் கையுமாக அங்கே அவர் உலாத்தியது மாத்திரமல்லாமல் அவர் மருத்துவமனையை விட்டு வெளியேறிவிட்டார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. நேற்று முன்தினம்தான் அவர் அவசர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டார். அங்கே மருத்துவமனை வட்டாரம் குறிப்பிட்டிருந்த விடயம், அதுவும் இந்த கொழும்பு தேசிய மருத்துவமனையினுடைய பதில் பணிப்பாளர் குறிப்பிட்ட விடயம் என ஒன்று பார்க்கின்ற போது, ரணில் விக்ரமசிங்கவுக்கு இதயத்திலே 3 ஓட்டை, 3 அடைப்புகள் இருக்கின்றது. சிறுநீரகம் செயலிழக்கின்ற நிலையிலே இருக்கின்றது. அவரால் நடக்கக்கூட முடியாது, எழுந்திருக்க முடியாது, அவர் இறக்கும் தருவாயில் இருக்கின்றார்கள். பலதரப்பட்ட விடயங்களை சொல்லி மக்களை குழப்பமடைய வைத்திருந்தார்கள். ஆனால் என்னவோ ரணில் விக்ரமசிங்கே நேற்றைய தினம் அவர் சிரித்தபடி எழுந்து நடந்து சென்ற விடயங்களும் பலரோடு புகைப்படம் எடுத்துக்கொண்ட விடயங்களும் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இது ஒரு நாடகம் தான் என்பதை இப்போது தென்னிலங்கை சமூக வலைத்தளங்கள், குறிப்பாக இந்த முகநூல் பதிவுகளிலே பார்க்கக்கூடியவாறு இருந்தது. அதிகமாக இந்த கொழும்பு தேசிய மருத்துவமனையை இப்போது கடுமையாக மக்கள் விமர்சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். போலி நாடகம் ஆடிவிட்டார்கள் என்ற அடிப்படையில். எனவே இது சார்ந்து உடனடியாக அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இப்போது மக்களினுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. காரணம், ரணில் விக்ரமசிங்க உண்மையிலே நோய்வாய்ப்பட்டிருந்தாரா அல்லது இது ஒரு நாடகம் தானா என்ற அடிப்படையில் இது ஒரு பெரும் சர்ச்சையாக இப்போது சென்றிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க மருத்துவமனையை விட்டு வெளியேறிவிட்டார். அதுவும் பலரோடு இணைந்து புகைப்படம் எடுத்து எழுந்து நின்று நெஞ்சையும் நிமிர்த்தி கம்பீரமாக நிற்கின்றார் என்பதுதான் மிக முக்கிய பேசுபொருளாக இப்போது மாறி வருகின்ற விடயமாக இருக்கின்றது. அதோடு இந்த உதய கம்மன்பிலவனுடைய கருத்தும் அரசாங்கத்தை மாத்திரமல்ல சிங்கள பல அமைப்புகளை கடும் கோபத்திற்கு உட்படுத்தி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த கொமாண்டோ சலிந்து உட்பட இந்த கெசல் பத்ர பத்மே உட்பட 6 பேர் இந்தோனேசியாவுடைய ஜகார்த்தா பகுதியிலே வைத்து இந்த பாதாள உலக குழுவினுடைய செயற்பாடுகள், பலதரப்பட்ட போதைப் பொருள் கடத்தல் சம்பவங்கள், பலதரப்பட்ட கொலைகளிலே சம்பந்தப்பட்ட ஒரு 6 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதிலே கைது செய்யப்பட்டவர்களிலே சமன் பக்கோ சமனுடைய மனைவி இந்த இந்தோனேசியா போலீசாரால் விடுவிக்கப்பட்டிருந்தார். காரணம், அவர் மீது அந்த அளவுக்கு பாரதூரமான குற்றங்கள் இல்லை. இதனால் அவர் விடுவிக்கப்பட்டு இந்தோனேசியாவில் இருக்கின்ற இலங்கை தூதரகத்திலே ஒப்படைக்கப்பட்டார். இதற்கிணங்க நேற்றைய தினம் அவர் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட போது அவரும் அவருடைய 3 வயது குழந்தையும் நேற்றைய தினம் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்ட போது விமான நிலையத்தில் வைத்து குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் அந்த பெண்ணை கைது செய்திருந்தார்கள். கைது செய்து நடத்தப்பட்ட விசாரணைகளிலே பலதரப்பட்ட உண்மைகள் வெளிவந்திருக்கின்றது என்பதும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த கொமாண்டோ சலிந்து உட்பட இந்த கெசல் பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்து, இந்த நிலந்த என்று சொல்லப்படுகின்ற நபர், அதோடு இந்த சமன் என்ற நபர், லஹிரு என்ற நபர் என்று எல்லோருமே நாளைய தினம் 31ஆம் தேதி இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட போகின்றார்கள். அதற்காக இலங்கையிலிருந்து ஒரு மிக முக்கியமான இந்த போலீஸ் பிரிவு ஒன்று, குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு ஒன்றும் இப்போது இந்தோனேசியா நோக்கி பயணித்திருப்பதாகவும் இவர்களை பாதுகாப்போடு இலங்கைக்கு கொண்டு வரப் போகின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்ற போதுதான் இந்த உதயகம்மன்பில ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தேசிய வீரர் ஒருவரை இந்த அரசாங்கம் கைது செய்து விட்டது, இது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்ற அடிப்படையிலும், எனவே நாட்டுக்காக போராடியவர் என்ற அடிப்படையிலும் இந்த கொமாண்டோ சலிந்துவை உதயகம்மன்பில குறிப்பிட்ட விடயமானது மிக பெரும் பேசுபொருளாகவும் மிக பெரும் கேள்விக்குறியான விடயமாகவும் மாறியதனால் இதற்கு எதிராக கிளர்ந்தெழுந்த பல குழுக்கள் இப்போது இந்த உதயகம்மன்பில மீது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள், முறைப்பாடு அளித்திருக்கின்றார்கள் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. காரணம், ஒரு பாதாள உலகக்குழு செயற்பாடுகளில் ஈடுபட்டவர், பல கொலைகளிலே தொடர்பட்டவர், போதைப் பொருள் கடத்தல்காரனை தேசிய வீரர் என்ற அடிப்படையிலே இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயத்தை தென்னிலங்கை சமூக வலைத்தளங்கள் அதிகமாக இவரை விமர்சிப்பது மாத்திரமல்லாமல், அதாவது உதயகம்மன்பிலவை போட்டு அடி அடி என்று அடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள், விமர்சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலும் இவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னரும் ஒரு வழக்கு இருக்கின்றது. இனவாதம் பேசினார், இனவாத கருத்துக்களை பேசினார் என்ற அடிப்படையிலே இவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அதற்கான விசாரணைகள் செல்கின்ற போதுதான் இப்போது இந்த கொமாண்டோ சலிந்துவையும் பார்த்து அவர் தேசிய வீரர், அவரை கைது செய்தது பிழை என்ற அடிப்படையில் குறிப்பிட்டது இன்னும் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், இந்த மக்களால் புறக்கணிக்கப்பட்டது முதற்கொண்டு அவர்களுடைய மூளை வேறு ஒரு விதத்திலே சிந்திக்க ஆரம்பித்து விட்டது. அவர்கள் சுய நினைவிலே இல்லையோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பிக்கின்றது. காரணம், இப்படியான சில சிங்கள தேசியவாதிகள் பலதரப்பட்ட கருத்துக்களை மக்கள் மத்தியிலே விதைத்து அதனை அதாவது மக்களை குழப்பி விடுகின்ற வேலைகளை செய்து வருகின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இந்த விடயம் சார்ந்து நடவடிக்கை எடுக்குமா என்பதும் ஒரு மிக பெரும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. அத்தோடு இந்த செம்மணி மனித புதைகுழி விடயமும் இப்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. காரணம், இலங்கையினுடைய இரண்டாவது மிக பெரும் மனித புதைகுழியாக இது மாறி இருக்கின்றது. அதிலும் நேற்றைய தினம் அகழ்வு பணிகளின் போது ஒரு பெரிய ஒரு எலும்புக்கூட்டு தொகுதியின் மீது சாய்ந்தபடி அல்லது மீது ஒரு சிறிய ஒரு எலும்புக்கூட்டு தொகுதி அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு தாயோ தந்தையோ தன் குழந்தையை அணைத்தபடியே அந்த எலும்புக்கூட்டு தொகுதி வெளிவந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிக முக்கியமான விடயம். அத்தோடு ஒருவருக்கு அருகாமையிலே இன்னொருவர் புதைக்கப்பட்டது மாத்திரமல்லாமல் அவருடைய கால்கள் மடிக்கப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலும் பல ஊடகங்கள் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இது ஒரு மிக பெரும் குற்றங்கள் இடம்பெற்ற பகுதி என்பதும் உறுதிப்படுத்தப்படுகின்ற வாரே இப்போது மனித எலும்புக்கூடுகள், மனித எச்சங்கள் மீட்கப்படுவது என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது இதுவரையிலே 187 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் கடந்த வெள்ளிக்கிழமை, அதாவது நேற்று முதல் நேற்று வரையான காலப்பகுதியிலே 187 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் 174 வரையிலே அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயத்திலே இன்னும் ஒரு பேசுபொருள், Anura Kumara Dissanayake எதிர்வருகின்ற முதலாம் திகதி யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொள்ளப் போகின்றார். இந்த பயணத்தின் போது இந்த செம்மணி பகுதிக்கு அவர் செல்வாரா என்ற ஒரு கேள்வி. காரணம், அதை கடந்துதான் யாழ்ப்பாணத்திற்குள்ளே வர முடியும். அதை கடக்காமல், அதை தாண்டாமல் யாழ்ப்பாணத்திற்குள்ளே பயணிக்க முடியாது. எனவே இந்த செம்மணி மனித புதைகுழி பகுதிக்குள்ளே அவர் செல்வாரா என்ற ஒரு கேள்வி ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்ற போது ஒருவேளை செல்லலாம், செல்லாமலும் விடலாம் என்ற அடிப்படையிலே அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களுடைய கருத்தும் இருக்கின்றது. எனவே நாளை மறுதினம் அவர் இந்த யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொள்கின்ற போது செம்மணிக்கு செல்வாரா என்ற ஒரு கேள்வி பெரிய ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான நகர்வுகள் இடம்பெறப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.